அனைவருக்கும் வணக்கம். பொதுத்தமிழ் தாள் 4 அலகு 1 நற்றிணையில் இரண்டாம் பாடலுக்குரிய கருத்துக்களை இன்றைய தினம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். திணை பாலைத்திணை, பாடியவர் மாமூலனார், கூற்று தலைவி கூற்று. துறை விளக்கம் என்று பார்க்கிற போது தலைவனை விட்டு தலைவன் பொருள் தேடி பிரிந்து செல்கின்றான். அப்படி செல்லுகின்ற அந்த தலைவனுடைய பிரிவை நினைத்து தலைவி வருந்துகிறாள். வருந்துகின்ற தலைவியிடத்து தோழி வந்து ஆற்றுவிப்பதற்காக வருகின்றாள். தலைவன் செய்வது தவறு என்று தலைவியிடத்தில் தோழி எடுத்துரைக்கிறாள். அதை ஏற்க மாட்டாத தலைவி, தலைவன் அப்படிப்பட்டவன் அல்லன், மீண்டும் திரும்பி வந்து நிச்சயமாக நன்மை செய்வான் என்று சொல்லுவதாக அமைந்த பாடல். இதில் பாடல் தொல்கவின் தொலைய தோள் நலம் சாய் நல்கார் நீத்தனர் ஆயினும் நல்குவர் நட்டனர் வாழி தோழி குட்டுவன் அகப்பா அழிய நூறிச் செம்பியன் பகல் தீ வேட்ட ஞாட்பினும் மிக பெரிது அலரெழ சென்றனர் ஆயினும் மலர் கவிந்து மாமடல் அவிழ்ந்து காந்தளம் சாரல் ஞாழ்வாய்க் களிறு பாந்தல் பட்டென துஞ்சாத் துயரத்து அஞ்சுபிடி பூசல் நெடுவரை விடரகத்து இயம்பும் கடுமான் புல்லிய காடிறந்தோரே என்ற பாடல் முடிவடைகிறது. இந்த பாடலில் சொல்லப்படுகிற பொருண்மை, தலைவன் காட்டு வழியே பிரிந்து செல்கின்றான். அந்த காடு எப்படிப்பட்ட காடு என்றால், களிற்று யானை ஒன்று பெரும் பாம்பின் வாய் அகப்பட்டது. அதனை கண்டு அஞ்சிய பிடியானை பிளறுகின்றது. அத்தகைய காடானது புள்ளி என்னும் கள்வர் கோமானுடைய வேங்கடமலையில் உள்ள காடு. அந்த காடு. அப்படிப்பட்ட காட்டில் நம் காதலர் சென்றார். நம்மை கைவிட்டு ஒழிந்தார் என்று நீ சொல்லுகின்றாய். ஆனால் அவன் அப்படிப்பட்டவன் இல்லை. கழுமலம் என்ற ஊரின் மதில் அழியுமாறு கிள்ளிவளவன் தீ வைத்தான். அந்த காட்டிலும் பெரிய பழிச்சொல் நமக்கு ஏற்பட்டது. என்றாலும் தலைவன் என்பால் மிக்க நட்பு வைத்தவன், அதாவது அன்புடையவன். அதனால் அவன் ஏமாற்ற மாட்டான். எனவே குறித்த பருவத்து மீண்டும் வந்து மகிழ்ப்பான் என்று சொல்லியது. இந்த பாடலில் சில உள்ளுறை செய்திகள் இடம்பெறுகின்றன.
யானையானது மிகப்பெரிய பாம்பினுடைய வாயில் அகப்பட்ட போது எப்படி பிடி யானையானது அதனை கண்டு அஞ்சி பிளிறியதோ அது எப்படிப்பட்டது என்று சொன்னால் தலைவனுடைய வருத்தத்திற்கு உவமையாக சொல்லப்பட்டது. தலைவனுடைய வருத்தம் இந்த சேரி முழுவதும் பரவியது. எதை போல என்று சொன்னால் யானையினுடைய சப்தம் எப்படி இந்த பிளிரலானது மலைப்பக்கம் முழுவதும் எதிரொலிக்கிறதோ அதை போல அந்த சேரி முழுவதும் அவளுடைய பேச்சானது பரவியது என்ற குறிப்பு இங்கே இடம்பெற்றுள்ளது. அதாவது பிடி யானை அஞ்சி கொடுத்த அந்த ஒலியானது விடரகம் எதிரொலிக்கும் என்றது. தலைவன் பிரிவை ஆற்றாது வருந்திய தலைவி வருத்தத்தை அவனும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் அவ்வாறு பேசுகின்றார். இந்த உட்கொலை தோழியும் உணர வேண்டும் என்பதற்காக தலைவி இவ்வாறு உணர்த்துகின்றார். இங்கே மற்றொரு குறிப்பும் இடம்பெறுகிறது. அகப்பா என்பது மலையாள மாவட்டத்து வள்ளுவ நாட்டின் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. தற்போது அந்த பகுதி இல்லை. இருந்தாலும் மீப்பா மீப்பாயூர் என்ற பெயரில் ஒரு பகுதி மட்டும் அங்கே நிற்கிறது. பல்யானை செல்லெழு செங்குட்டுவன் பகைவருடைய அகப்பா என்னும் நகரை அழித்து அங்கே செம்பியனால் என்றுள்ள மதிலை தீயிட்டு அழித்த போரில் எழுந்த ஆரவாரத்தினும் மிக மிக அலருண்டாக தலைவன் பிரிந்தான் என்ற ஒரு குறிப்பு இந்த வரலாற்று குறிப்பின் வழியாக நமக்கு தெரிகிறது. அதாவது தலைவனுடைய துயரம் எத்தகையது என்பதனை தெளிவுபடுத்துவதற்காக இந்த வரலாற்று குறிப்பு இங்கே இடம்பெற்றிருக்கிறது.